Hello friends, welcome to Nitheesh world.
என்னம்மா இது?
கல்லாப்பு.
வாழைப்பூ. வாழைப்பூ மார்க்கெட் போயிட்டு தேடோ தேடுன்னு தேடி இன்றைக்கி தான் வந்து ஒரு மூணு வாழைப்பூ கிடச்சிது. ஒன்று வந்து பத்து ரூபாயாம். என்ன பண்ணுறது, இல்லாத ஊருக்கு ஏதோ கிடச்சது வாங்கின்னு வந்தாச்சு. என்னைக்காவது ஒரு நாள் கிடைக்கும். ஆடிக்கு ஒரு நாள், அமாவாசைக்கு ஒரு நாள். Very good. அதில் என்னம்மா செய்யலாம்?
கலப்பு வேட்டை.
வாழைப்பூ வடையா? உனக்கு பிடிக்குமா?
ஆ.
ம், சூப்பர். அது எப்படி அழகாக ஆயிரா பாருங்க. பெண் குழந்தைங்களுக்கு வந்து பொறுமையாக இருக்கணும்னா அப்படி நீட்டாக இழு. Very good, super. இந்த ம மணத்தக்காளி கீரை, சுண்டக்காய் பறிக்க சொல்லுவாங்களாம்.
சூப்பர்.
இந்த மாதிரி வாழைப்பூ, ஆமாம், இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் செய்ய சொல்லி பார்ப்பாங்களாம், எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கான்னு.
இல்ல.
நம்ம செல்லக்குட்டி எந்த அளவுக்கு பொறுமை நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ ஏம்மா கை வலிக்குதாடா?
ஐயோ.
ம், நீ எப்பேற்பட்ட ஆள், சூப்பராக ஆஞ்சிக்கிட்டு இருக்கா. இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து அதெல்லாம் எடுத்து வைக்கணும் இல்லை?
ஆமா.
ஆமாம், இதுக்கு பேர் என்னம்மா?
தந்தாச்சி.
ஆ, அண்ணாச்சி.
தந்தாச்சி.
Very good, super super. அதை என்ன செய்யலாம்?
தந்தாச்சி.
ஜூஸு. அடரி செல்லம், ஜூஸ் குடிக்கலாம்ல.
ஆ.
தொப்பையில் இருக்கிற பூச்சிலாம் போயிடும்ல. ம், சளி பிடிச்சிருக்குல்ல. இங்கே ஒரே காற்று மழை பயங்கரமாக இருக்குது. பிள்ளைங்களுக்கெல்லாம் சளி இருமல். இப்போ தான் ஊர்லேருந்து வந்ததா எதுவுமே ஒத்துக்கவே இல்லை. அழகாக செய்கிறா பாருங்க, சமத்து குட்டி. நம்ம நித்திஷ்டினா சமத்துன்னு அர்த்தம். பிரியா கூட அவ்வளோவா இதெல்லாம் செய்ய மாட்டா, இன்ட்ரெஸ்ட் இருக்காது அவளுக்கு இல்லை. நம்ம நித்தி செல்லத்துக்கு தான் எல்லாம் அழகாக கற்றுக்கிறா. சூப்பர்.
சூப்பர்.
எப்போ இதெல்லாம் ஆஞ்சி வச்சுட்டு தான் நீ அடுத்த வேலையை பார்க்கணும், சரியா?
ஆ.
அம்மா ஹெல்ப் பண்ணுறேன் என்ன, நம்ம ரெண்டு பேர் செய்யலாம் என்ன?
ஆ, உண்மையா.
ஓகே, சரி செய்வோம் இரு.
வாழைப்பூலாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது காலையில் பார்த்தீங்கன்னா நித்திஷ்டி வந்து அழகாக கோலம் போட்டுருக்கா. ஃபஸ்ட்லாம் சின்னதாக ஒரே ஸ்டார் போடுவாள். இப்போ நல்லா அதை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக்கி அவளுடைய கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நல்லா இப்போ வரைய ஆரம்பிச்சிட்டா. ரொம்ப அழகாக பண்ணுற ஆரம்பிச்சிட்டா. ஒவ்வொன்றையுமே ரசித்து பண்ணுறா.
சூப்பர். என்னடா அது, போக போகிறீங்களா?
அது வந்து பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரி.
பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஏதோ கடவுள் நமக்கு ஒரு பலன் கொடுத்துட்ருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சந்தோஷம்.
வாவ், செம்ம. Good good.
இது அப்படியே தொடர்ந்துருக்கட்டும். கடவுள் நல்லபடியாக அவளுக்கு நல்லா இன்னும் முன்னேற்றத்தை தரணும். அதுக்கப்புறமா காலையிலே இன்றைக்கி வந்து சாதம் வடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதம் அந்த கஞ்சி குடிக்கணும் போல் இருந்தது. புழுங்கல் அரிசி இது. இந்த கஞ்சி குடிக்கணும் போல் இருந்ததா, அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு சாதம் வச்சுட்டேன். எல்லாருக்குமே கொஞ்சம் சளி இருமல் காய்ச்சல் அடிக்கடி வந்துகிட்டே இருக்குது. இதை நானும் நிச்சயஷ்டியும் வாழைப்பூ ரெடி பண்ணோம்ல, அதை போட்டு ஒரு பொரியல் மாதிரி பண்ணியாச்சு, தேங்காய் பூ போட்டு. இது சாதத்தில் நெய் விட்டு சுட சுட சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பிரியாவுக்கு வந்து கத்திரிக்காய் வதக்கல், காலையில் டிஃபனுக்கு வந்து கதம்ப சட்னி, தோசை இதெல்லாம் தான் ப்ரிப்பேர் பண்ணுறோம் இன்றைக்கி. எல்லாமே பார்த்து பார்த்து தான் செஞ்சிகிட்ருக்கோம். ஆனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த சாதம் வடிக்கிறதுங்கிறது எனக்கு சின்ன வயசு ஞாபகம் வருது. அப்போல்லாம் வெண்கல பானை இருக்கும் எங்கள் வீட்டில், ரொம்ப வெயிட்டாக இருக்கும் வெண்கல பானை. அப்படி வடித்து விட்டா கையெல்லாம் வடிஞ்சிரும். சீப்பத்தட்டை வச்சு வடிக்கணும். எனக்கு ஆனால் ஆசையாக இருக்கும். நான் அம்மா நான் செய்கிறேனே செய்கிறேன்னு முந்திரி கொட்டை மாதிரி பண்ணிவிட்டு கையெல்லாம் வடித்து கோவம் வந்துடும். போ நான்லாம் வடிக்க மாட்டேன்ட்டு அப்புறம் வந்துடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா சில்வரில் வடிக்கிறோம். இருந்தாலும் அந்த ஞாபகங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சட்னி அரைச்சிட்டேன், கதம்ப சட்னி. இது எல்லாமே போட்டு அரைக்கிறது. வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாமே போட்டு கொத்தமல்லி செஞ்சால் சூப்பராக இருக்கும். சளி பிடிச்சிருக்கிறதுனால நல்லா மிளகு ஜீரக ரசம் அதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போல்லாம் வந்து இந்த சாம்பாரே பிடிக்க மாட்டேங்குது. ஏதாவது வெரைட்டி ரைஸு இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு சிம்பிளாக ஒரு சமையல் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அது உடம்பு சரியில்லாதனாலையா என்னன்னு தெரியல. இந்த கத்திரிக்காய் வதக்கல், தோசை இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்தது. அதனால் பேசாமல் போய் உட்காந்துட்டேன்.
யாருக்கு?
அம்மா.
நம்ம நிச்சயஸ்ரீ செல்லக்குட்டி
அம்மாக்கா? அடி தங்கமே,
என்ன செய்கிறா பாருங்கள்.
அண்ணன்.
அம்மாக்கு ஏன் வெந்நீர்?
தும்மல்.
தும்மல் இருமலாக இருக்கா? ம்,
ஆமா.
Super, good girl.
ஆ.
இப்போ தண்ணி எடுத்துல, அது பேர் என்ன?
ஆமா. அண்ணு.
இல்லைடா, அந்த டப்பா பேர் என்ன?
அம்மா.
ஃப்ளாஸ்க்கு.
லாத்தி.
ஃப்ளாஸ்க்
பிளாக்.
மில்டனில் கா அதை எடு. அது பேர் எங்கே காட்டு?
ரெட்.
ம், பூ போட்டிருக்கு. மில்டன் காட்டு. ம், இது வந்து ரிலையன்ஸில் வாங்கிட்டு வந்தார் அன்னைக்கு. தங்க குட்டி.
ஃபோர்.
ஒரே சளி இருமலாக இருக்கான் எனக்கு, அதனால் வெந்நீர் கொடுக்குறான் இல்லை.
ஆமா.
அம்மா நல்லா பார்த்துப்பியா?
ஆ.
ம், சமத்து குட்டியில்.
ஆமாம்மா.
சரி குடு, குடிக்கிறாம்மா.
அதையெல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பாயசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்குது அப்படி சொன்னதுனால பாயசம், பால் பாயசம். இது வந்து உருளைக்கிழங்கும் கேப்சிகமும் போட்டு ஒரு ஃப்ரை கேட்டான் என்னோடய பையன். அது அவனுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பால் பாயசம் ரெடி பண்ணிட்டேன். இது தாளித்து கொட்டிட்டாச்சுன்னா முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பருப்பு வச்சுருந்தேன் அவருக்காக. அவருக்கு தால் ஃப்ரைனா ரொம்ப பிடிக்கும். அதனால் பாசிப்பருப்பை வேக வச்சு தாளித்து கொட்டிட்டா தால் ஃப்ரை ரெடி ஆகிடும். சிம்பிளான சாப்பாடு தான், ஆனால் ஹெல்த்தியான சாப்பாடு. அப்படியே எல்லாமே முடிஞ்சுது. இனி ஒவ்வொருக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் அவங்கவுங்க கடைக்கு போயிடுவாங்க.
நித்திஷ்டி எப்பயுமே எனக்கு என் கூடவே இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஹாப்பி. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.